அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கணக்கு இயல் இரண்டு அளவைகள் மேற்சிந்தனை கணக்குகள் பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் கணக்குகள் ஆறு மற்றும் ஏழுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள அனைத்து வினாக்களுக்குமான விடைகள் மற்றும் அனைத்து பயிற்சிகளுக்குமான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பயிற்சி ரெண்டு புள்ளி நாலில் மேற்சிந்தனை கணக்குகள் ஆறாவது கணக்கு. ஒரு வட்ட புல்வெளியை சுற்றி ஒரு வட்டப்பாதை அமைக்கப்பட உள்ளது. ஒரு வட்ட புல்வெளியை சுற்றி வட்டப்பாதை அமைக்கப்படும். அந்த பாதையின் வெளிப்புற மற்றும் உட்புற சுற்றளவுகள் முறையே எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் மற்றும் நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது மீட்டர் தான் கொடுக்கணும், சரிங்களா? வட்டப்பாதைனா சென்டிமீட்டர் இருக்காது. புல்வெளினா இப்போ எண்பத்தி எட்டு மீட்டர் நாற்பத்தி எட்டு மீட்டர் சரி சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்டிமீட்டர்லேயே கணக்கு போடுவோம். அந்த நடைபாதையின் அகலத்தையும் பரப்பளவையும் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெளிப்புற வட்டத்தினுடைய சுற்றளவு, வெளி வட்டத்தினுடைய சுற்றளவு மற்றும் உள் வட்டத்தினுடைய சுற்றளவு. வட்டப்பாதை வந்து இந்த வட்ட புல்வெளி சுற்றி வட்டப்பாதை அமைக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சுற்றளவு நாற்பத்தி நாலுன்னு இந்த சுற்றளவு எண்பத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? உள் ஆரம் வெளி ஆரம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எத்தனாவது கணக்கு? ஆறாவது கணக்கு. வெளிப்புற சுற்றளவு, வெளிப்புற சுற்றளவு அதை நம்ம என்ன வச்சுக்கணும்? டூ பை கேபிட்டல் ஆர் சமம் எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். மீட்டருக்கு சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. வெளிப்புற சுற்றளவு எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். அடுத்ததான் வெளிப்புற ஆரம் கண்டுபிடிப்போம், சரிங்களா? வெளிப்புற ஆரம் என்ன? இது அப்படியே ஃபார்முலா. வெளிப்புற சுற்றளவு எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். நம்ம வெளிப்புற சுற்றளவுக்கான ஃபார்முலா டூ பை ஆர்னு வச்சுக்கோம், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல ஆர் நம்ம அப்படியே பிரதியிடுவோம் எண்களை போடுறோம். ரெண்டு பெருக்கல் பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறு சமம் எண்பத்தி எட்டு, சரிங்களா? இந்த இடத்துல ஆறை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பக்கம் எண்பத்தி எட்டு அப்படியே வச்சுக்குவோம். இந்த பக்கம் இருக்க எண்களையெல்லாம் வகுத்தல் சாரி சமக்குறிக்கு இந்த பக்கம் கொண்டு வருவோம். சமக்குறிக்கு இந்த பக்கம் எப்படி கொண்டு வரணும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ரைட், இப்போ ரெண்டு மூணு பயிற்சிகள் இதே கணக்கில் பார்த்துருக்குறோம். இல்லைன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள், அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். இந்த சமக்குறிக்கு இந்த பக்கம் கீழே இருக்கிறது அந்த வகுத்தலாக இந்த பக்கம் போகும்போது பெருக்கலாகவும், பெருக்கலாக இந்த பக்கம் போகும்போது வகுத்தலாகவும் மாறும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ கீழே இருக்கிற ஏழு மேலே பெருக்கலாக வந்துடும், மேலே இருக்கிற ரெண்டும் இருபத்தி ரெண்டும் கீழே வகுத்தலாக வந்துடும். கேபிட்டல் ஆர் வேணும்னா ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு பாருங்கள், நாற்பத்தி நாலு வருதுங்களா? ஒரு இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. அப்போ என்ன வருது? ஆர் சமம் இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது. அப்போ பதினாலு சென்டிமீட்டர் கேபிட்டல் ஆர், அதாவது வெளிவட்டத்தின் ஆரம், வெளி வட்ட ஆரம் ஆர் சமம் பதினாலு சென்டிமீட்டர், ரைட்டுங்களா? அடுத்து உள்வட்டத்துக்கு இதே மாதிரி கண்டுபிடிப்போம், சரிங்களா? அப்போ உள்வட்டத்தின் சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்க? உள்வட்ட தின் சுற்றளவு நம்ம என்ன வச்சுக்கோம் தெரியுமா? டூ பை ஸ்மால் ஆர்னு வச்சுக்கோம். சமம் நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். ரைட்டுங்களா? அடுத்து பாருங்க, இதில் பிரதியிடுவோம். ரெண்டு பெருக்கல் பை இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆர் தெரியாது நாற்பத்தி நாலு. போன கணக்கில் மாதிரி ஆர் இந்த பக்கம் வச்சுக்குவோம், நாற்பத்தி நாலு இந்த பக்கம் வச்சுக்குவோம். கீழே இருக்கிற ஏழு மேலே வந்துடும், மேலே இருக்கிற ரெண்டும் இருபத்தி ரெண்டும் கீழே வந்துடும் இல்லைங்களா? ரைட். ஒரு ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டே நாலு, ரெண்டு ரெண்டே நாலு. அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு ஒரு இருபத்தி ரெண்டு. அப்போ என்ன இருக்குது? ஆர் சமம் ஏழு சென்டிமீட்டர். ஆர் சமம் ஏழு சென்டிமீட்டர். இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க, நம்ம வட்டப்பாதையின் அகலம் கண்டுபிடிக்க போறோம். வட்ட பாதையின் அகலம், வட்டப்பாதையின் அகலம் டபிள்யூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? என்ன? பெரிய ஆர்லேருந்து சின்ன ஆர், கேபிட்டல் ஆர்லேருந்து சுமால் ஆரை கழிக்கிறோம். இங்கே கேபிட்டல் ஆர் என்னது? பதினாலு. சுமால் ஆர் என்னது? ஏழு. அப்போ என்ன வரும்? பதினாலு ஏழு போச்சுன்னா ஏழு சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டப்பாதையின் பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த வட்டப்பாதையினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபார்முலா என்ன? வட்ட பாதையின் பரப்பளவு ஏ சமம் pi into R square minus R square சதுர அலகுகள். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், பல கணக்கள் போட்டிருக்கிறோம். இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு கேபிட்டல் ஆர் ஸ்கொயருக்கு என்ன போட போகிறோம்? பதினாலு ஸ்கொயர் மைனஸ் ஸ்மால் ஆர் ஸ்கொயருக்கு என்ன போட போகிறோம்? ஏழு ஸ்கொயர். அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு பதினாலு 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 ஸ்கொயர் என்ன அர்த்தம்? பதினாலு பதினாலு நூற்றி தொண்ணூற்றி ஆறு கழித்தல் ஏழு ஸ்கொயர் என்ன? ஏழு நாற்பத்தி ஒன்பது. அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் இது இந்த கழிங்க, பதினாறில் ஒன்பது போச்சுன்னா என்ன வரும்? ஏழு. இங்கே எட்டில் நாலு போச்சுன்னா நாலு, ஒன்று ஒன்று. நீங்கள் தனியாக எழுதி கூட கழிச்சு போட்டுங்க. இப்போ என்ன பண்ணணும்? இதை அடிச்சு போடலாம். சரிங்களா? கழித்துல இருந்துச்சு, இப்போ அடிச்சு ஒரே ஏழு, இங்கே ரெண்டு ஏழு பதினாலு, ஓர் ஏழு ஏழுன்னு வருது. அப்போ இருபத்தி ரெண்டு பெருக்கல் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? நானூற்றி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். நானூற்றி அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இதுதான் வந்து வட்டப்பாதையின் அகலம். இது வந்து வட்டப்பாதையினுடைய பரப்பளவு. எழுபத்தி ஆறு மீட்டர் நீளமும் அறுபது மீட்டர் அகலம் உள்ள செவ்வக வடிவ புல்வெளியின் மையத்தில் ஒரு மாடு முப்பத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள கயிற்றால் கட்டப்பட்டுள்ளது. அந்த மாடு மேய முடியாத நிலப்பரப்பை அளவிடுகன்னு கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? அப்போ முப்பத்தி அஞ்சு மீட்டர் நீளமுள்ள கயிறுங்கிறதா அந்த வட்டத்தினுடைய ஆரமாக வச்சுக்கணும் நம்ம. அப்போ இங்கே செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து முப்பத்தஞ்சு மீட்டர் ஆரமாக வச்சுக்கிட்டு வட்ட வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். மேய முடியாத பகுதினா அதிலிருந்து அதை கழிக்க போகிறோம். சரிங்களா? கழிச்சோம்னா நமக்கு மேய முடியாத பகுதியின் பரப்பளவு கிடைக்கும். முதல்ல செவ்வக வடிவ அந்த நிலத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிப்போம். செவ்வகத்தினுடைய பரப்பளவு ஏ சமம் எல் இன்ட்டு பி. அதில் நம்ம கொடுத்துருக்காங்க.
எல் வந்து அறுபத்தி ஆறு, பி வந்து அறுபது எழுபத்தி ஆறு, எல் வந்து எழுபத்தி ஆறு, பி அறுபதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ எல் இன்ட்டு பி வந்து எல் எழுபத்தி ஆறு இன்ட்டு அறுபது ரெண்டையும் பெருக்கணும்னா கிடைக்கிறது நமக்கு நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுர மீட்டர். சரிங்களா? அப்போ செவ்வகத்தினுடைய செவ்வகத்தை தோட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த வட்டத்தினுடைய ஆரம்ங்கிறதா அந்த மாடு மேல கயிற்றினுடைய நீளம், அது வந்து முப்பத்தி அஞ்சு மீட்டர். அப்போ அந்த வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா பை ஆர் ஸ்கொயர் தான் ஃபார்முலா. இப்போ பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஸ்கொயருக்கு முப்பத்தி அஞ்சு பெருக்கல் முப்பத்தி அஞ்சுன்னு போட போகிறோம். ஏழை முப்பத்தி அஞ்சு அடிச்சிங்கன்னா ஓர் ஏழு ஏழு ஐஏழு முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இருபத்தி ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் முப்பத்தி அஞ்சு. இப்போ இருபத்தி ரெண்டையும் அஞ்சையும் முப்பத்தி அஞ்சையும் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சதுர மீட்டர். அப்போ செவ்வக வடிவ தோட்டத்தின் பரப்பளவு நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அந்த மாடு மேயக்கூடிய பகுதியின் பரப்பளவு மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஏன்னா அந்த கயிற்றுல எவ்வளோ எட்டுமோ அவ்வளோ மேய்ஞ்சிரும். அதுக்கடுத்து மாடு மேயாத பகுதியின் பரப்பளவு தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா அந்த தோட்டத்தில் மீதி இருக்கிறது, மீதி இருக்கிறது என்ன? இந்த தோட்டத்தின் பரப்பளவில் இந்த மாடு மேயக்கூடிய பரப்பளவை கழிச்சிட்டோம்னா கிடைக்கிறதா மாடு மேயாத பகுதியின் பரப்பளவு. அப்புறம் ரெண்டையும் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? எழுநூற்றி பத்து சதுர மீட்டர்.
இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கொஞ்சம் அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.